நாளைக்கான சீரியல் நாளைக்கு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக முத்துலட்சுமி வந்து எல்லாரையும் வெளியில் அனுப்பிட்டு தனியாக வந்து ஆதி ஏதோ வந்து சொல்லணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவரால் சொல்ல முடியாமல் தடுமாறுறாரு. முதல்ல வேலையாக வந்து அந்த கிளாக் இருக்குல்ல, அந்த கிளாக் எடுத்துகிட்டு வாங்க, அவரை வந்து முதல்ல மனசு விட்டு வந்து பேச வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிகாரத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு, ஆதி நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, இப்போதைக்கு வந்து உங்களுக்கு வந்து பழசு எதுவுமே சரியாக தெரியலன்னு சொல்கிறீங்க இல்லையா, இதை முதல்ல பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கடிகாரத்தை ஆதி கண்ணு முன்னாடியே வந்து இப்படி இப்படி ஆட்டுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக ஆதி வந்து அப்படியே நீங்கள் இப்போ வந்து கொஞ்சம் மனசு விட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போகிறீங்க, உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாரதின்னு சொல்கிறீங்க? மொத வாசு வாசு அப்படின்னு சொல்கிறாங்க. புரியல, ஏதாவது உங்களுக்கு வந்து சொல்லணும்னு தோணுதா, ஏதாவது ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு ஆதி வந்து எந்திரிச்சு நிற்கிறாங்கன்னே சொல்லிடலாம். உட்காந்து ஏஞ்சிட்டு யார் பாரதி அப்படிங்கிற, பாரதி என்னோட மனைவி, தமிழ் என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் எந்திரிச்சு உட்காடுறாங்க. அப்படியா, சரி கொஞ்சம் நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுங்க ஆதிக்கு அப்படின்னு சொல்கிறப்ப தண்ணி கொடுத்துட்டு, இப்போ உங்களுக்கு வந்து எல்லாமே புரியுதா, உங்கள் அம்மா வந்து இப்போ உங்களோட இருக்காங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை என் அம்மா வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை விட்டு வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு வந்து பாரதியை வந்து பார்க்கணும் போல் இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் பார்க்கணும் போல தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து முத்துலட்சுமி சொல்கிறாங்க, ஆதி ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து பழசெல்லாம் வந்து இப்போ புரியுது அப்படின்னு சொல்கிறீங்க, பாரதி பொண்டாட்டின்னு சொல்கிறீங்க, ஆனால் இங்கே பாரதி தான் உங்களை வந்து அழைச்சிட்டு வந்து இங்கே சேர்த்தா, ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் பொண்டாட்டின்னு அவங்க தான் கையெழுத்து போட்டாங்க, ஆனால் இன்னொரு பொண்ணு கூட வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக இன்னைக்கு கல்யாண மேடை வரைக்கும் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன மேடம் சொல்கிறீங்க, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு கிடையாது, எனக்கு என்ன கோவம் இருந்தாலும் நான் பாரதியை விட்டுட்டு இன்னொரு பொண்ணு கூட என்னால் சேர்ந்து கனவுல கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதி வந்து முத்துலட்சுமி கிட்ட வந்து உதவி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து பேசாமல் ரெஸ்ட் எடுங்க, அவங்க எல்லாரையும் வர சொல்கிறேன், அப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மொத்த குடும்பமும் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மித்ரா ஃபேமிலி இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இருக்காங்க, இந்த பக்கம் பாரதியோட ஃபேமிலி வந்து லக்ஷ்மி அம்மாலேருந்து அலமேலு பாட்டி, தமிழ், ஆதித்யா எல்லோரும் நின்றுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆதி அப்படியே திரும்பி வந்து பாரதியை வந்து எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமா முத முறையாக வந்து பார்க்குறாங்க. ஆனால் அதை எதுவுமே வந்து வெளிக்காட்டிக்காமல் கண்ணில் காதலோட வந்து ஏக்கத்தோடையும் வந்து இத்தனை வருஷம் நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு ஆதி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து பார்க்குறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் கரெக்டாக மித்ரா வந்து சரி அந்த பக்கம் சுதாகரும் வந்து ஆதிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு ஆதி, நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து உங்களுக்காக வந்து பத்து வருஷமாக வந்து தவமாக தவமும் கடந்து வந்து உங்களை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக இருக்கா, இந்த சமயத்தில் அவள் கையை வந்து நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து தட்டி விட்டது இல்லாமல் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறப்ப, அப்போ அவளுக்கு கிடைச்ச முக்கியத்துவம் வந்து இதுதானா, அந்த பாரதி ஃபேமிலிக்கு நீங்கள் கொடுக்குற முக்கியத்துவத்தை கூட இந்த பக்கம் வந்து மித்ராவுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. மித்ராக்குன்னு வந்து நான் மரியாதையாக என்ன இடத்துல வச்சுருக்கணுமோ அந்த இடம் வந்து நிச்சயமாக மித்ராக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது, உங்களோட பாசத்தை வந்து எத்தனை தடவை தான் வந்து அவள் கஷ்டப்படுவா மணமேடைக்கு ஏறி ஏறி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு இன்றைக்கி இந்த நிமிஷம் இப்போயே வந்து என் தங்கச்சியோட வந்து வாழ்க்கை வந்து நல்லபடியாக வந்து செட்டில் ஆகணும், அதுக்கு இதாங்க பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கிட்ட வழக்கமாக கொடுப்பாங்கல்ல வந்து ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஆகிறதுக்கு அதை வந்து கொடுக்குறாங்கன்னே சொல்லிடலாம். அதை ஆதிக்கிட்ட வந்து கையில் வந்து வாங்குறாங்க. வாங்கினோன்னே இந்த பக்கம் கரெக்டாக லதா வந்து இப்போயாவது உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக பேசுடி பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாரதி அப்பயுமே வந்து பேசாமல் அமைதியாக இருக்காங்க. ஏன்னா மித்ரா வந்து கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்கல்ல, அந்த அழுததெல்லாம் வந்து என் வாழ்க்கையை காப்பாற்றி ஆதியை காப்பாற்றி கொடுத்தீங்க, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற எமோஷ்னலாக அந்த சொன்னது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு மறுபடியும் வந்து பேசாமல் மௌனமாக இருக்காங்களே சொல்லலாம். அந்த வகையில் ஆதிக்கிட்ட கையில் கொடுத்துட்டு இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வந்து பாரதி இருக்காங்க, இந்த பக்கம் ரைட் சைடில் வந்து மித்ரா இருக்காங்க. கையில் வந்து கரெக்டாக வந்து மஞ்சள் கயிறை வச்சுக்கிட்டு அப்படியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக ஆதி வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் குழம்பி இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து நர்ஸு வந்து கதவை திறந்துட்டு இங்கே வராங்க. பார்த்தா நர்ஸு வந்து அதை பார்த்தோன்னே வந்து ஆதி தான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அசந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். என்ன விளாண்டுட்டு இருக்கீங்களா? அவர் எவ்வளோ பெரிய விஷயத்துலேருந்து கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து மீட்டு கொண்டு வந்திருக்கோம், அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சால் மட்டும் போகாது, அவரை முதல்ல நல்லபடியாக வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணுங்கிற அக்கறை இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இதே நிமிஷத்தில் இப்போயே வந்து இது ஒன்றும் என்ன இடம்னு நினச்சிங்க, இது ஒன்றும் உங்களுக்கு வந்து சத்திரம் கிடையாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த இவங்களை அழைச்சிட்டு வந்து சேர்த்தாங்கல்ல, இந்த இந்த குடும்பம் மட்டும் இருக்கட்டும், நீங்கள் எல்லாரும் மொதல் வேலையாக வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு வந்து செம மாசு காட்டிட்டாங்கன்னே சொல்லிடலாம். எல்லோரும் போனதுக்கப்புறம் பாரதியையும் வந்து கொஞ்சம் வெளியில் இருங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து வெளியில் போய் நிற்கிறாங்க. உடனே ஆதி டக்குன்னு ஏஞ்சி, நல்ல வேலைங்க நீங்கள் வந்து ரொம்ப உதவி செஞ்சீங்க அப்படின்னு சொல்கிறப்ப உங்கள் பொண்டாட்டி ரொம்ப பாவம் சார், தவியாக தவிக்கிறாங்க, எந்த காலத்துலேயும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி நான் கைவிட மாட்டேங்கிறாங்க. அதோட முடியுது.